தலைவனுக்கு மக்கள் அத்தனை பேருடைய கஷ்டமும் தெரிஞ்சிருக்கணும். தலைவனை வந்து பார்ன் வித் சில்வர் ஸ்பூனா கொண்டு வந்தா முடியாது, அவங்களுக்கு தெரியாது. ஏழ்மை தெரிஞ்சிருக்கணும், வறுமை தெரிஞ்சிருக்கணும், கல்வி கிடைக்காம திணறல தெரிஞ்சிருக்கணும், தாய் தகப்பனுடைய கஷ்டம் தெரிஞ்சிருக்கணும். இது அத்தனையும் தெரிஞ்சு மேல வரக்கூடிய ஒரு தலைவனுக்கு எங்கேயோ மூலையில இருக்கக்கூடிய குழந்தைக்கு கல்வி கிடைக்கலன்னா கொண்டு போய் கொடுக்கணும்னு தோணும். That is called empathy. LEA. நான் சொன்ன ஆட்டிடியூட். ஆட்டிடியூட். தலைவன்னா தலைவன் மாதிரி தெரியணும், என்ஜினியர்னா என்ஜினியர்னு தெரியணும். நான் சொல்றேன் ஆசிரியர்னா ஆசிரியர்னு தெரியணும். என்னை எப்படி அறிமுகப்படுத்தினாலும் எனக்கு ரொம்ப கர்வமா இருக்கிறது I'm a teacher அப்படின்னு சொல்வேன் நான். அதை விட கர்வம் தரது வேற எதுவும் கிடையாது எனக்குன்னு சொல்வேன். ஆண்டவனுக்கு பிறப்பு இறப்பு இல்லாத மாதிரி டீச்சருக்கும் பிறப்பு இறப்பு கிடையாது. பிறந்த தேதி இறந்த தேதி கிடையாது. ஏன்? என் டீச்சர் எனக்குள்ள உயிரோடு இருக்காங்க, நான் என் ஸ்டூடெண்ட்டுக்குள்ள உயிரோடு இருக்கேன், எப்படி இறந்து போக முடியும் அப்படின்னு கேட்பேன் நான். அப்போ ஏ is for attitude. நீ இறங்கி நடந்து வரும்போது பார்க்குறவங்க சொல்லணும், there comes an engineer. You may be in the first year, you may be in the second year, but the way you carry yourself, that should show that you are an engineer. காண்பிக்கணும். LEA. D. உங்க டீச்சர்ஸ் எல்லாம் டிசிப்ளின் அப்படின்னு சொல்லலாம், டிலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லலாம், டிட்டர்மினேஷன் எல்லாம் சொல்லலாம். ஆனா இது எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். டி ஃபார் டேரிங், தைரியம்னு அர்த்தம். டேரிங். ஒரு ரொம்ப அழகான ஒரு புக் இருக்கு. It is by Kiran Bedi, I dare அப்படின்னு ஒரு புக் இருக்கு. கிரண் பேடி யாருன்னு தேடிப்பாரு. அதுக்கப்புறம் ஐ டேருங்கிற புக் உங்க லைப்ரரியில இருக்கான்னு பாரு. ஒரே ஒரு காப்பி தான் இருந்துச்சு அப்படின்னா மல்டிபிள் காப்பி வாங்கணும்னு அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் கொடு. எதை தேடி போறோங்கிறது தான் முக்கியம். ஐ டேர். அப்ப LEADER has to dare, தைரியம் இருக்கணும். நான் சயின்ஸ் டீச்சர்ஸ் கிட்ட கேட்பேன், நியூட்டன் கிராவிட்டி கண்டுபிடிச்சாரு, குழந்தைங்கிட்ட என்ன கேள்வி அவர் கேட்டாருன்னு சொல்லுங்க. எல்லா சயின்ஸ் டீச்சர்ஸும் ஏகமனதான் என்கிட்ட சொன்ன பதில், என் முந்தா நேத்து கூட டீச்சர்ஸ் சொன்னாங்க, why an apple falls down அப்படின்னு நியூட்டன் கேட்டாரு. விழுந்தது ஆப்பிளான்னு நமக்கு தெரியாது, ஏதோ ஒரு பழம் விழுந்துச்சு, பாவம் ஆப்பிள் அந்த பழி எடுத்துக்கிச்சு. சரி, why an apple falls down, why an apple falls down. Newton அப்படி கேட்கல. உங்களையும் என்னையும் ஃப்ளைட்ல இருந்து தூக்கி போட்டா நாம இன்னும் வேகமாவே விழ முடியும். நாமளும் விழுவோம், கல்லும் விழும், ஆப்பிளும் விழும், எது மேல இருந்து போட்டாலும் கீழே விழும். அப்போ why an apple falls down அப்படின்னா கிராவிட்டியை பத்தி தியரி வராது. என்ன கேட்டிருக்கணும் அவரு? What pulls an apple டவுன்னு கேட்கணும். எது பூமியை நோக்கி இழுக்கிறது அப்படின்னு கேட்டா மட்டும்தான் புவி ஈர்ப்பை பத்தி அவரால் சொல்ல முடியும். அப்ப நீ கேட்கிற கேள்வி இருக்கு இல்லையா, மற்ற யாரும் கேட்காததாக இருக்கக்கூடியதாக இருக்கணும். Out of the box thinking அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கணும். அப்போ டி is for daring. அடுத்து வரக்கூடிய ஒரு இ மறுபடியும் வருது, that is for energy, enthusiasm. தலைவன் கொட்டாவி விட்டு உட்காந்தானா மத்த எல்லாரும் படுத்து தூங்கிடுவாங்க. 24 மணி நேரத்துக்கு 28 மணி நேரம் உழைக்க தயாரா இருக்கக்கூடிய ஒரு நபரால மட்டும்தான் தலைவனா அவனால நிற்க முடியும். அப்போ இ is for energy.
கிளாஸ் நான் சொன்னேன்ல, 6:30 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் அந்த குழந்தைங்களை பார்த்தேன். அப்பவும் அந்த குழந்தைங்க அவ்வளோ வைப்ரண்டா இருந்தாங்க அப்படின்னு சொன்னேன்ல, அதுதான் வேணும் உங்க. அதாவது ஹை வோல்டேஜில் இருக்கக்கூடிய குழந்தைங்களாக இருக்கணும். லோ வோல்டேஜ் கூட இல்லை, நோ வோல்டேஜ்க்கே போயிடும் நம்ம. ஹை வோல்டேஜாக இருக்கக்கூடிய குழந்தைங்களாக இருக்கணும், ரிசர்வாயர் ஆஃப் பவராக இருக்கணும். அப்போ E is for energy, enthusiasm, encouragement எல்லாம் போட்டுக்கோ. கடைசியில் ஆர் ஒன்று வருது தெரியுமா? அது டீச்சருக்கும் அந்த ஆர் வரும் கடைசியில் முடியும் போது, லீடருக்கும் அந்த ஆர் வரும் கடைசியில். நீங்க சொல்லலாம் ரெஸ்பெக்டபிளாக இருக்கணும், ரிசோர்ஸ்ஃபுல்லாக இருக்கணும், இதெல்லாம் எனக்கு அப்புறம் தான். R is for ready. A leader has to be always ready. எந்த சூழலிலும் எப்படிப்பட்ட நிலையிலும் தயார் நிலையில் இருந்தா மட்டும்தான் வையம் தலைமை கொள்ள உங்களால முடியும். ஆக வையம் என்னன்னு பார்த்தாச்சு, தலைமை கொள்றது என்னன்னு நம்ம பார்த்தாச்சு. முடிக்கும் போது உங்ககிட்ட நான் சொல்ல வேண்டியது, மறுபடியும் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவை தான் கொண்டு வரேன். அவர்கிட்ட when do you become a successful person அப்படின்னு கேட்டபோது ஐயா மிக அழகாக ஒரு பதில் சொன்னார். You become a successful person when your signature becomes an autograph. எப்போ உன்னுடைய கையெழுத்து ஆட்டோகிராஃபா மாறுதோ, எப்போ உன்னை நாடி 10 பேர் ஓடி வந்து கேட்குறாங்களோ, அப்போ you have become a successful person.